என் உயிரான உயர்சாதி சத்திரியர் இன சொந்தங்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கிற வேடன் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் மலையாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாக்காரன் வந்து பார்த்திங்கன்னா பாட்டெல்லாம் பாடிட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா அடேங்கப்பா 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 அடேங்கப்பான்னு சொல்லி ட்ரெண்ட் ஆகிட்டு நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக் இதுலேயும் கூட அவனை காட்டு ஈழத்தாயின் மகன்னு காமிச்சாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு புரியவே இல்லை, ஈழத்தாய் மகங்கிறாங்க, நான் அவங்க அப்பனோட பூர்வீகம் வந்து மலையாளம் கேரளா, அது வந்து எப்படின்னு தெரியல, தமிழனுங்கிறான்னு புரியல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தலித்து, அப்படி அது அது அந்த புள்ளியில் தான் ஒருங்கிணைறானுங்க, அதில் தான் இவனுங்க எல்லாம் ஒருங்கிணைறானுங்க தலித்தாமா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புரட்சியாளர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆ ஊன்னு சொல்லிட்டு பாடலில் பாடுறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக குதிக்கிறானுங்க. அவனோட பின்னணியை விசாரித்தா இப்போ ஒரு பாலியல் வழக்கிலையும் கூட மாட்டிருக்கிறான் அவன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல இது அவன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து என்ன ஒரு இதுன்னா ஒரு இப்போ ஒரு ட்ரெண்டோட்டு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சத்திரியர் இனத்தை கேவலமாக பேசணும், உயர் ஜாதி சத்திரியர் இனத்தை கேவலமாக பேசணும். கேவலமாக பேசிட்டு அவன் வந்து புரட்சியாளர் போராளி சிலரைக்கு இறக்குவாங்க ஓட்டு. இது என்ன சத்திரியர் இன மக்களை ரசித்து கேட்பாங்க நிறைய பேர். எவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஆயிடுச்சு. இப்போ எப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பல வருஷமாக பாடிட்டு இருக்கிற அப்போல்லாம் வந்து இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகலை, கேரளாக்குள்ளார தான் பொறுக்கிட்டு இருந்தான். இப்போ எப்படி ஃபேமஸ் ஆனான்னா சத்திரியர் இனத்தை விமர்சித்து நாலு பேர் அவன் ஒரு பாட்டு பாடினான். பாட்டு பாடினது ஒன்று அடங்கப்பா புரட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களின் புரட்சி, எல்லாம் சமமாக இருக்கணும், சமமாக இது பண்ணணும் அப்படின்னு ஆ ஓன்னு சொல்லிட்டு சில்லறை தூக்கியிருக்கிறாங்க. நான் சத்திரியர் சொந்தங்களே நீங்கள் ஒன்று தெரிஞ்சுங்க. அவன் பாட்டு ஒரு பாடினான், நான் எதுவும் இல்லை, அவன் ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க. அந்த பாட்டை அவன் பாடினா அவன் தலித்து, அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிசிஆர் ஆயிடுச்சு, எந்த கேஸும் ஆகாது. அந்த பாட்டை நான் பாடி காமிச்சா பிசிஆர் கேஸு உடனே போடுவாங்க. இதிலிருந்து தெரிஞ்சுங்க, இதிலிருந்து சத்திரியர்னு சொந்தங்களே தெரிஞ்சுங்க, அவன் வந்து ஒற்றுமையாக நம்ம நம்ம சமமாக இருக்கணுங்கிறவன். ஆனால் எதுக்கு பிசிஆர் கேட்குற? நீ சமமாக இருக்கிறீன்னா பிசிஆர் இல்லாமல் பேசுங்கிட்ட விவாதம் பண்ணிட்டு அப்படின்னா நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அவனுங்களுடைய நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர் இனத்தை வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுறது. இந்த லோ ஆளுகளுடைய நோக்கமே சத்திரியர் இனத்தை கேவலப்படுத்தணும், சத்திரியர் இனத்தை அவமானப்படுத்தணும், சத்திரிய இனத்தை இது பண்ணணும், அது மூலிமா பணம் சம்பாரித்து வயிறு வளர்க்கணும். வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஓடல, ஓடலைன்னு சொன்னதே உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடினான். அந்த இந்த பாட்டை வந்து சத்திரியர் இனத்தை விமர்சிச்சு உடனே வா ஊன்னு சொல்லிட்டு இந்தியா முழுமைக்கும் எப்படின்னா இவனுங்களுக்கெல்லாம் ஒரு நோக்கம் எப்படின்னா எல்லா கேப் மாதிரித்தனமும் பண்ணிக்குவானுங்க, எல்லா மலை மாதிரித்தனமும் பண்ணிக்குவானுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து புரட்சியாளர், நான் வந்து ஆதிக்க சத்திரியர் சாதிகளை எதிர்த்து நான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியாளனாக காட்டிக்குவானுங்க. புரட்சியாளனாக காட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா சில்லறையை கொட்டுவானுங்க எல்லாம் நம்ம ஆளுக்கு பூரா. நம்ம இதுவே இந்த பொ பொது உடைமை பேசுகிற சத்திரியர்காரர்னு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுவாங்க, வேடன் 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 பாராட்டல எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொண்டாடுவாங்க.
இந்த போக்கே இன்னும் கொஞ்ச நாளில் மாறணும். சத்திரியர் உணர்வாளர் என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியங்கிற ஒரு உணர்வு வருதோ அப்போ தான் இது மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிவெட்ட முடியும். இப்படி நீ அவனுக்கு என்ன கேவலமாக வேணாலும் பேசுவேன், என்னுடைய சத்திரியர் இனத்தை வந்து நீ என்ன கேவலமாக வேணாலும் பேசுவேன், வாடா போடான்னு பேசுவேன், அவன் இவன் பேசுவேன். ஏ ஏன பயில. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி உணர்வாக இருக்கக்கூடாது, சத்திரியர் உணர்வை பேசவே கூடாது. பேசினா ஜாதி வெறிய ஜாதி வெறியை தோன்றேன், என்னை அரெஸ்ட் பண்ணுவேன், கைது பண்ணுவேன். ஆ எப்படியெல்லாம் டேய் நல்லா இருக்குதுங்கடா டேய். ஆ என்னை வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்குறானுங்க, ஜாதி வெறி சின்ன பசங்க தோன்றுங்க, ஜாதி பேசக்கூடாது, எல்லாம் சமமாக இருக்கும். சரி நீ சமமாக இருக்கணுங்கிறியல்ல, நீ சமமாக இருக்கோன்னு வரையல, சரி நீ வந்து சரி இப்போ நான் அவனோட பாட்டை உன்னோட ஆளுக்கு பாடுறாங்க அவன் பாடின பாட்டை, அதே இது நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை நான் வந்து பார்த்தீங்கன்னா பாடினா, அந்த வேடன் பாடின பாட்டை பாடினா அதில் வரக்கூடிய உன்னுடைய ஜாதி பேரை சொல்கிறக்கொசரம் வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போட முடியுமே. இதே இது நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பார்த்தீங்கன்னா அவன் இவன் எவ்வளவோ கேவலமாக பேசுனியே, எவ்வளோ கேவலமாக பாடுற, என்னுடைய ஜாதி பேரை சொல்லி என்னுடைய இதையை பேச சொல்லி சத்திரியர் இனத்தை எவ்வளோ கேவலமாக நீ திட்டுற, அதுக்கெல்லாம் உன்னால் வழக்கு போட முடியுமா? நம்மளால் வழக்கு போட முடியுமா? நேருக்கு நேர் செய்கிற தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க இதே வேலை தான் இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்ட உதவி வழங்கிறது. எவன் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர் இனத்தை எவனெல்லாம் பேசுகிறானுங்களோ அவனுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் இருக்குது, இந்த குரு சிறுபான்மை கும்பல். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவனவனெல்லாம் சத்திரியர் இனத்தை கேவலமாக பேசுகிறானுங்களோ, எவனவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர் இனத்தை இது அவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து உரத்தை கொடுத்து வேணாம் பேசு வேணாம் பேசு வேணாம் பேசு, அப்போ தான் நம்ம பிள்ளைகளை ஏமாந்து வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வயங்களை இது பண்ணுவானுங்க அப்படிங்கிறது. சரி அந்த வேடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சத்திரிய இனத்தை அவ்வளோ கேவலமாக பேசுகிறேன். அவங்க அம்மா எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்காடு ஓட்டு வருது, அதோட அவசியம் என்ன? ஆ சத்திரியன சொந்தங்களை நீங்கள் சிந்திங்க. அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ம மதமே இல்லையல்ல, உங்கள் அம்மாவுக்கு எதுக்கு நீ வந்து மூஞ்சி மறைச்சு கூட்டிகிட்டு வந்து பேசுகிற? நீ மதமே இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இனமே இல்லை அப்படின்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா முக்காடு ஓடாமல் வந்து பார்த்தீங்கன்னா நில்லு நின்று வேச்சே. ஆ நீ வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களுடைய சத்திரியர் இனத்தை இந்து மதத்தை அழிக்கணுங்கிறது மட்டும்தான் இவனுங்களுடைய நோக்கம் எல்லாமே. சத்திரியர் இன சொந்தங்களை உணர்ந்து ஒன்றிணைங்க, சத்திரியர் இன உணர்வோட எச்சரிக்கையோடு இருங்க. இது போன்ற வேடன் போன்ற நபர்களிடமிருந்து விலகியா இருங்க, எச்சரிக்கை. இவனுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலம் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லு கண்டிப்பாக. சத்திரியனுக்கு உணர்வில்லை, சமம் சமம் சமம்னு சொல்லிட்டு கிடக்குறா, அதை வச்சுட்டு ஆடுறானுங்க. ரொம்ப நாள் ஆட்டம் இருக்காது கண்டிப்பாக. சத்திரியங்கிற ஒரு உணர்வோடு ஒன்றிணைகிற நாள் வரும், அப்போ இவனுக்கெல்லாம் முடிவு கட்டுவோம் கண்டிப்பாக.